முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி பத்தொன்பது, கடனை தீர்த்த காலவர். Galava paid his debt. Udyoga Parva section hundred nineteen, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் நாற்பத்தி எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: காலவரை கண்ட கருடன் மேலும் இருநூறு குதிரைகளை அடைய முயற்சிக்க வேண்டாம் என்று தடுத்தது. குதிரைகள் ஏன் கிடைக்காது என்பதற்கு ஒரு பழங்கால கதையை கருடன் சொன்னது. காலவர் மாதவியை விசுவாமித்திரருக்கு அளிப்பது, விஸ்வாமித்திரர் மாதவியிடம் அஷ்டகனை பெறுவது, கடன் தீர்ந்த காலவர் மாதவியை அவளது தந்தையிடம் திரும்ப ஒப்படைப்பது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி பத்தொன்பது, கடனை தீர்த்த காலவர். இப்பதிவிற்குள் நுழைவோம். நாரதர் துரியோதனிடம் சொன்னார், காலவரை கண்ட வினதையின் மகன் கருடன் புன்னகையுடன் அவரிடம் அந்த காலவரிடம் சொன்னான், ஓ அந்தனா, நற்பேராலேயே நான் உன்னை வெற்றிகரமானவனாக காண்கிறேன் என்றான். எனினும் கருடன் பேசிய வார்த்தைகளை கேட்ட காலவர் காரியத்தின் நான்காவது பகுதி இன்னும் நிறைவேறாமல் இருப்பதை அவனுக்கு அந்த கருடனுக்கு சுட்டிக்காட்டினார். பேசுபவர்கள் அனைவரிலும் முதன்மையான கருடன் காலவரிடம் சொன்னான், மீதம் உள்ள இருநூறு குதிரைகளை அடைய எந்த முயற்சியும் செய்யாதே, ஏனெனில் அதில் நீ வெல்ல மாட்டாய். பழங்காலத்தில் கான்யகுப்ச நாட்டில் காதியின் மகளாகிய சத்தியவதியை தனது மனைவியாக்கிக் கொள்ள விரும்பிய ரிசீகர் தனது விருப்பத்தை காதியிடம் கேட்டார். ஓ காலவா! அதன் பேரில் காதி அந்த முனிவரிடம் அந்த ரிசீகரிடம் சொன்னாள், ஓ புனிதமானவரே ரிசீகரே, சந்திர பிரகாசம் கொண்டவையும் ஒரு காதில் கருப்பு நிறம் கொண்டவையுமான ஆயிரம் குதிரைகள் எனக்கு சுல்கமாக வழங்கப்படட்டும் என்று கேட்டான் காதி. இப்படி கேட்கப்பட்ட ரிசீகர் காதியிடம் சொன்னார், அப்படியே ஆகட்டும். பிறகு வருணனின் உறைவிடத்தில் உள்ள மாபெரும் குதிரைகள் அங்காடிக்கு, அதாவது அஸ்வ தீர்த்தத்திற்கு சென்ற அந்த முனிவர் ரிசீகர் அவன் அந்த காதி கேட்டதை அடைந்து அவற்றை அந்த மன்னனிடம், அதாவது காதியிடம் கொடுத்தார். புண்டரீகம் என்ற பெயர் கொண்ட வேள்வி ஒன்றை நடத்திய அந்த ஏகாதிபதி காதி அக்குதிரைகளை தட்சிணையாக அந்தணர்களுக்கு கொடுத்து விட்டான். நீ ஏற்கனவே கோரிக்கை வைத்த அந்த மூன்று மன்னர்கள் ஒவ்வொருவரும் ஆளுக்கு இருநூறு குதிரைகளை அந்த அந்தணர்களிடம் இருந்து கொள்முதல் செய்தார்கள். ஓ அந்தணர்களில் சிறந்தவனே காலவா, மீதம் நானூறும் ஆற்றை கடக்கும் போது விதஸ்தையால் எடுத்துக்கொள்ளப்பட்டன. எனவே ஓ காலவா, பெற முடியாத ஒன்றை உன்னால் பெற முடியாது. ஓ அறம் சார்ந்தவனே காலவா, நீ ஏற்கனவே அடைந்திருக்கும் அறுநூறு குதிரைகளையும் மேலும் இருநூறு குதிரைகளுக்கு இணையாக இந்த கன்னிகையையும் விஸ்வாமித்திரருக்கு கொடுத்து விடு. ஓ அந்தணர்களில் சிறந்தவனே காலவா, பிறகு நீ துன்பத்திலிருந்து விடுபட்டு வெற்றியால் மகுடம் சூட்டப்படுவாய் என்றான் கருடன். பிறகு காலவர் சொன்னார், அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி குதிரைகளையும் அந்த கன்னிகையையும் தன்னுடன் அழைத்து கொண்டு கருடனையும் தனது துணைக்கு அழைத்து கொண்டு விஸ்வாமித்திரரிடம் சென்றார். அவர் விஸ்வாமித்திரரின் முன்னிலைக்கு வந்த காலவர், நீர் கோரிய வகையில் அறுநூறு குதிரைகள் இங்கு இருக்கின்றன. மீதமுள்ள இருநூறுக்காக இந்த கன்னிகையை நான் காணிக்கையாக்குகிறேன். இவை அனைத்தும் உம்மால் ஏற்ற ஏற்கப்படட்டும். இவை அனைத்தும் உம்மால் ஏற்கப்படட்டும். இந்த கன்னிகையிடம் மூன்று அரச முனிகள் அறம் சார்ந்த மகன்கள் மூவரை பெற்றிருக்கிறார்கள். நான்காவதும் அனைவருக்கும் முதன்மையானவனுமான மகனை நீர் இவளிடம் பெறுவீராக. இப்படியே எண்ணூறு குதிரைகள் என்ற எண்ணிக்கை நிறைவடைந்ததாக உம்மால் கருதப்படட்டும். நானும் கடனிலிருந்து விடுபட்டு நான் விரும்பும் தவ நோன்புகளை பயிலச் செல்ல அனுமதிப்பீராக என்றார் காலவர். அந்த பறவை கருடன் மற்றும் உயர்ந்த அழகுடைய அந்த கன்னிகை மாதவி ஆகியோரின் துணையுடன் இருக்கும் காலவரை கண்ட விஸ்வாமித்திரர் சொன்னார், ஓ காலவா, நீ ஏன் முன்பே இந்த மங்கையை எனக்கு கொடுக்கவில்லை? எனது குலத்தை விருத்தி செய்யும் நான்கு மகன்கள் எனக்கு மட்டுமே இருந்திருப்பார்களே. இவளிடம் ஒரு மகனை பெறுவதற்காக நான் இந்த உனது கன்னிகையை, இந்த மாதவியை ஏற்கிறேன். குதிரைகளை பொறுத்தவரை அவற்றை எனது துறவில்லத்தில், எனது ஆசிரமத்தில் மேய விடுவாயாக என்றார் விஸ்வாமித்திரர். இதை சொன்ன பெரும் காந்தி படைத்த விஸ்வாமித்திரர் அவளுடன், அந்த மாதவியுடன் தனது நேரத்தை இன்பமாக கழிக்கத் தொடங்கினார். மாதவி அஷ்டகன் என்ற பெயரில் அவருக்கு, அந்த விஸ்வாமித்திரருக்கு ஒரு மகனை பெற்றுக் கொடுத்தாள். அந்த மகன் பிறந்ததும் பெரும் முனிவரான விஸ்வாமித்திரர் அறம் பொருள் ஆகிய இரண்டையும் உரைத்து அறுநூறு குதிரைகளையும் அவனிடமே, அந்த அஷ்டகனிடமே கொடுத்தார். பிறகு சோமனின், அதாவது சந்திரனின் நகரத்தை போன்ற பிரகாசமிக்க நகரத்திற்கு அஷ்டகன் சென்றான். குசிகரின் மகனான விஸ்வாமித்திரர் அந்த காரிகையை, அதாவது அந்த மாதவியை தனது சீடனிடம், அதாவது காலவரிடம் ஒப்படைத்துவிட்டு காட்டுக்கு சென்று விட்டார். தனது ஆசான் கோரிய கட்டணத்தை கொடுப்பதில் வென்ற காலவரும் அவரது நண்பனான சுபர்ணனுடன், அதாவது கருடனுடன் சேர்ந்து மகிழ்ச்சிகரமான இதயத்துடன் அந்த கன்னிகையிடம், அந்த மாதவியிடம் சொன்னார், மிகுந்த ஈகை குணம் உள்ள ஒருவனையும் மிகுந்த வீரம் கொண்டவன் ஒருவனையும் உண்மைக்கும் நீதிக்கும் தன்னை அர்ப்பணித்திருக்கும் ஒருவனையும் பெரும் வேள்விகளைச் செய்யும் ஒருவனையும் நீ மகன்களாகப் பெற்றாய். ஓ அழகிய கன்னிகையே மாதவி, நீ இந்த மகன்களால் உனது தந்தையை மட்டுமல்ல நான்கு மன்னர்களையும் என்னையும் காத்திருக்கிறாய். ஓ கொடியிடையாளே, இப்போது நீ செல்லலாம் என்றார். இதை சொன்ன காலவர் பாம்புகளை உண்ணும் கருடனுக்கு விடை கொடுத்தனுப்பி அந்த கன்னிகையை, அந்த மாதவியை அவளது தந்தையிடம், அதாவது யயாதியிடம் ஒப்படைத்துவிட்டு காட்டுக்கு சென்று விட்டார் என்றார் நாரதர். இத்துடன் Udyoga Parva பகுதி நூற்றி பத்தொன்பது கடனை தீர்த்த காலவர் இப்பதிவு நிறைவுற்றது.